ramajayam கொலையும் வெர்ஷா காரும் அவிழும் முடிச்சுகள் என்ற தலைப்பில் கடந்த நவம்பர் 15 angusam இதழில் செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். ramajayam கொலை வழக்கு விசாரணையின் போக்கில் வெர்ஷா காரை நோக்கிய பயணத்தில் திருட்டு வாகனத்தை வாங்கி விற்றதாக ஆம்புலன்ஸ் பிரபாகரன் என்பவரை சிபிசிஐடி போலீசார் சுற்றி வளைத்த சம்பவத்தை குறிப்பிட்டிருந்தோம். சிபிசிஐடி போலீசாரின் விசாரணை வளையத்தில் இருந்து வந்த ஆம்புலன்ஸ் பிரபாகரன் டிசம்பர் 11 அன்று இரவு 9:30 மணிக்கு மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆம்புலன்ஸ் பிரபாகரன் நடத்தி வந்த தாயார் ஹோம் கேர் சர்வீஸ் என்ற நிறுவனத்தின் அலுவலகத்தில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முகத்தில் மாஸ்க் அணிந்த கொலையாளிகள் மூவர் சர்வ சாதாரணமாக பட்டாக்கத்தியோடு நடந்து வருவதும் எந்தவித பதட்டமும் இல்லாமல் வெட்டி சாய்த்துவிட்டு செல்வதுமான பதைபதைக்கும் காட்சி அங்கு பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கிறது. இந்த கொலையில் தொடர்புடையதாக திருச்சி அரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த லட்சுமணன், பசீர், ரியாஸ் ராஜேஷ் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் மாதவரம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் பைலட் ஆகியோரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். திருச்சி அரசு மருத்துவமனைக்கு எதிரில் ஆம்புலன்ஸ் வாகனங்களை வாடகைக்கு இயக்கி வந்த தொழில் காரணமாக பிரபு என்கிற பிரபாகரன் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் என அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆம்புலன்ஸ் வண்டியை ஸ்டாண்ட்ல போடுறது, சவாரி எடுக்கிறதுன்னு எல்லாத்திலையும் பிரச்சனை பண்ணுவாரு. ஆஸ்பத்திரிக்குள்ள நர்ஸுங்களை எங்களை மாதிரி வேலை செய்யற ஆளுங்களை வச்சுக்கிட்டு அதை வாங்கித்தாரேன் இதை வாங்கித்தாரேன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு என்கிறார்கள் மருத்துவமனை ஊழியர்கள் சிலர். குற்றுயிரும் கொலை உயிருமாக உயிருக்கு போராடும் நிலையில்தான் ஆம்புலன்ஸை நாடுவாங்க. அந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமான சூழலை சாதகமாக்கி கூட வர குடும்ப பெண்கள் கிட்ட உதவி செய்யற மாதிரி பேசி பழகி நம்பரை வாங்கிடுவாரு. அப்புறம் அவங்கள இவர் வழிக்கு கொண்டு வந்து வாழ்க்கைய நாசமாக்கிடுவாரு. இவரால நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்கிறார் ஆம்புலன்ஸ் பிரபாகரனால் நேரடியாக பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர். மேலும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் டெட் பாடிக்குள் பிரவுன் சுகரை வைத்து கடத்தியது, ஒரே ஆம்புலன்ஸ் வாகனத்தை வைத்து விபத்து நடந்து வாகனம் உருக்குலைந்ததைப் போல பொய்யான ஆவணத்தை உருவாக்கி இன்சூரன்ஸ் கம்பெனிகளை ஏமாற்றி பணம் பறித்தது, வாகன திருட்டு தொடர்பான வழக்கில் கேரளா திருச்சூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டது, ஆம்புலன்ஸ் வாகனம் வழியே அறிமுகமான பெண் ஒருவரிடம் இடம் வாங்கி தருவதாக கூறி 6 லட்சம் ஆட்டையை போட்டது, உச்சமாக பெண்டாட்டி கையை பிடித்து இழுத்தார் என்று பெற்ற தகப்பன் மீதே பொய்கேசு போட்டது என ஆம்புலன்ஸ் பிரபாகரனை பற்றிய பேப்பர் கட்டிங்குகளை எடுத்து போட நமக்கே தலை கிறுகிறுத்துதான் போனது. தற்போது திருச்சி ஜிஹெச் எதிரில் நிறுத்தப்பட்டிருக்கும் TN 35 BV 9106 என்ற பதிவெண் கொண்ட வாகனமும் திருட்டு வாகனம்தான்.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு எல்லாமே வெளி மாநிலத்திலிருந்து திருடி கொண்டு வரப்பட்டவைதான். எப்போதும் தனியாளாக செல்ல மாட்டார். கூடவே யாரையாவது கூட்டிக் கொண்டுதான் போவார். வாடகைக்கு வீடு கேட்பது போல நோட்டமிடுவார். பின்னர் நேரம் காலம் பார்த்து நேக்காக வண்டியை தூக்கி கொண்டு வந்து விடுவார். பெங்களூருவில் நிலமங்களா, காமாட்சிபாளையம், மாகநாயக்கன் அள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் மேல வாகன திருட்டு வழக்கு இருக்கு. இவர் வைத்திருக்கும் எல்லா வண்டிகளின் உண்மைத்தன்மையையும் ஆராய்ந்தால் இன்னும் பல ரகசியங்கள் வெளிவரும் என பகீரூட்டினார் அவரை பற்றி நன்கறிந்த நண்பர் ஒருவர். விபத்தில் சிக்கி உருக்குலைந்த வாகனங்களை ஆவணங்களுடன் ஸ்கிராப் எடுக்கும் ததபுத ரமேஷ் என்பவருடன் கூட்டு சேர்ந்து கொண்டுதான் திருட்டு வாகனங்களை ஆவணங்களுடன் கூடிய நல்ல வாகனங்களாக உழவ விட்டார் என காத்துவாக்கில் கிடைத்த தகவலை உறுதிப்படுத்தும் பொருட்டு ஸ்கிராப் ரமேஷிடம் பேசினோம். நீங்க நினைக்கிற மாதிரி தப்பான தொழில் செய்யறவன்லாம் இல்ல. 2000க்கு முன்னாடி ஹைதராபாத்ல பாத்திர வியாபாரம் செய்துட்டு இருந்தேன். அதற்கு பிறகுதான் திருச்சிக்கு வந்தேன். 2006க்கு பிறகுதான் ஆக்சிடென்ட் ஆகிற வண்டிகளை டாக்குமெண்டோட வாங்கி விற்கிற பிஸ்னஸ்ல இறங்கினேன். அதுவும் முகம் தெரியாத ஆளுங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா அறிமுகமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். டெல்லியில இருந்து ஸ்கிராப் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கியாந்து விற்பேன். எல்லாமே கமிஷன் பேசிஸ் பிஸ்னஸ் தான். என்கிட்ட வண்டியை வாங்கி பிரபாகரன் என்ன பண்ணுனாருன்னு எனக்கு தெரியாது. சிபிசிஐடி போலீசார் என்னையும் விசாரிச்சாங்க. நடந்ததை சொன்னேன். கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்துட்டோமேனு இப்ப வருத்தப்படுறேன் என்றார் ஸ்கிராப் ரமேஷ். 10 லட்சம் ரூபாய்க்கு ஷோரூம்ல விலைக்கு வாங்கின வாகனம் வாங்கின 6 மாசத்துக்குள்ள விபத்துல சிக்கிடுச்சுன்னா இன்சூரன்ஸ்ல 100% கிளைம் அப்படியே கிடைக்கும். ஒரு வருஷத்துக்குள்ள வண்டினா 82% வரையில் ஒர்க்கிங் ஆர்டர் போடலாம். அப்படி செலவு செஞ்சு வண்டியை ரெடி பண்ணினாலும் ஆக்சிடென்ட் வண்டி வேற ஸ்பாட் வேற ஸ்பேர் பார்ட்ஸ்னு கஸ்டமர்ஸ் வண்டியை வாங்க யோசிப்பாங்க. அதனால வண்டி தனியா டாக்குமெண்ட் தனியா வித்துருவாங்க. ஆக்சிடென்ட் ஆன வண்டியை ஸ்கிராப் போட்டுட்டு அதோட என்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பரை அதே மாடல் திருட்டு வண்டியில அச்சடிச்சு திருட்டு வண்டியை ஒரிஜினல் வண்டியா மாத்தி நல்ல விலைக்கு வித்துருவாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சீக்ரெட் என்கிறார் இந்த வியாபாரத்தை பற்றி தெரிந்த மெக்கானிக் ஒருவர். ஸ்கிராப் ரமேஷ், மெக்கானிக் ராமகிருஷ்ணன், இன்னொரு மெக்கானிக் கிருஷ்ணன் மற்றும் ராஜாமணி என எல்லாமே ஆம்புலன்ஸ் பிரபாகரனோடு நண்பர்களாக இருந்தவர்கள்தானாம். எல்லோருடனும் முரண்பாடாக பேசும் முரட்டு குணம் கொண்டவராம் ஆம்புலன்ஸ் பிரபாகரன். காலப்போக்கில் நண்பர்களுக்கிடையே ஒத்துப்போகாமல் ஏதோ விரிசலாகி இருக்கிறது. இந்த கடுப்பில் மெக்கானிக் ராமகிருஷ்ணன் என்பவர் அவரது நண்பரான மற்றொரு மெக்கானிக் கிருஷ்ணன் வழியாக ஆம்புலன்ஸ் பிரபாகரன் மீது மொட்டைக்கடுதாசி போட்டதாகவும், இதற்கிடையில் ராமகிருஷ்ணனுக்கும் கிருஷ்ணனுக்கும் முரண்பாடு வர ஆம்புலன்ஸ் பிரபாகரனிடம் இந்த விஷயத்தை கிருஷ்ணன் போட்டு கொடுத்து விட்டதாகவும் அதை வைத்தே ராமகிருஷ்ணனை மிரட்டி 6 லட்சத்தை ஆம்புலன்ஸ் பிரபாகரன் பணத்தை கறந்ததாகவும் கிடைத்த தகவலை உறுதிப்படுத்த மெக்கானிக் ராமகிருஷ்ணனிடம் பேசினோம். பேட்டியெல்லாம் வேண்டாம் பிளீஸ் என விலகிச் சென்றவரை இழுத்து பிடித்து பேசினோம். ஆம்புலன்ஸ் வண்டியை சர்வீஸ்க்கு எடுத்து வந்த வாடிக்கையாளர்களில் ஒருவர்தான் பிரபாகரன். அந்த பழக்கத்தில் அவரோட ஆம்புலன்ஸ் வண்டி ஒன்று ஆக்சிடென்ட் ஆச்சு. சர்வீஸ்க்கு கொண்டு வந்தாரு. சேஸ் மாத்தி ஆகணுங்கிற கண்டிஷன். முறையாக கம்பெனி ஷோரூமில் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஆர்டர் பண்ணி ஆர்டிஓவுக்கு அப்ளை பண்ணி சேசிஸ் மாற்றணும்னா 2 லட்சம் வரைக்கும் கூட செலவு பிடிக்கும். சேவையாக தான் பண்ணுறேன், பெருசாக வருமானம்லாம் இல்லை, பார்த்து பண்ணுங்கன்னு கேட்டதால் இறக்கப்பட்டு ஸ்கிராப்ல எடுத்த சேசிஸை எடுத்து ஆக்சிடெண்ட் ஆன ஆம்புலன்ஸில் மாற்றி கொடுத்தேன். இந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு புதுசாக ஒரு வண்டியை கொண்டாந்து அதில் இருக்க சேஸை இதில் மாற்றி கொடுன்னு கேட்டார். முடியாதுன்னு மறுத்துட்டேன். அதுதான் எனக்கும் அவருக்கும் முரண்பாடாக ஆச்சு. திடீர்னு ஒரு நாள் திருட்டு வண்டியை சேஸ் மாற்றி விற்கிறேன்னு என்னை பற்றி நீ தான் போலீஸில் போட்டு கொடுத்துட்ட, உன்னால எனக்கு 25 லட்சம் நட்டம் ஆயிடுச்சு, அதுக்கு ஃபைன் 7 லட்சம் கொடுக்கணும்னு மிரட்ட ஆரம்பிச்சாரு. கேட்ட பணம் கொடுக்கலன்னா உன் பிள்ளைய கடத்திடுவேன்னு வேற மிரட்டினாரு. என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாமே பெரிய தொழிலதிபர்கள், செலிபிரிட்டிகள் தான். இப்போ எல்லாமே சாஃப்ட்வேர் மயமாயிடுச்சு. ஒவ்வொரு பிராண்டுக்கும் தனித்தனியாக லேப்டாப் வச்சு ஸ்கேனிங் செஞ்சு தான் சர்வீஸ் பண்ணவே முடியும். 12 லேபர்ஸ் வச்சு இந்த பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஆட்டோமேஷன் தொடர்பான தொழிலுங்கிறதால நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகணும். என்னோட பிஸ்னஸை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும். இதில் பிரபாகரனோட டார்ச்சர் தொழிலை சரியாக கவனிக்க முடியல. இவனால் நம்ம பிள்ளையோட உசுருக்கும் பார்க்குற தொழிலுக்கும் பாதகம் வந்துடக்கூடாதுன்னு 3 தவணையில் மொத்தம் 6,40,000 ரூபா கொடுத்துருக்கேன். கடைசியில் பிரபாகரனுக்கு பயந்து போய் நான் கொடுத்த பணமே எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. பிரபாகரனுக்கு எதுக்கு நீ லட்சக்கணக்கில் காசு கொடுத்தன்னு என்ன தேதியில எங்க வச்சு யாரை வச்சு எவ்வளவு பணம் கொடுத்தேன்னு புள்ளி விவரத்தோட சிபிசிஐடி போலீசார் கேட்டப்ப நானே உறைஞ்சு போயிட்டேன். ஏதோ எனக்கும் பிரபாகரனுக்கும் தப்பான டீலிங் இருக்குமோன்னு சந்தேகத்தோட கேட்டாங்க. நடந்ததை சொன்னேன். கண்டிச்சு அனுப்பி வச்சாங்க. பிரபாகரன் சாவகாசத்தால இவ்வளவு தொல்லைகளை அனுபவிச்சு வாரேன் என விழிகளில் நீர்க்கசிய விலகாத பீதியோடு பேசி முடித்தார் ராமகிருஷ்ணன். நம்பிக்கையான சோர்சுகள் சிலரிடமும் போலீஸ் வட்டாரத்திலும் விசாரித்த வகையில் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்கள்.
ஆம்புலன்ஸ் சேவை மட்டுமில்லை, Sri Thayar home nursing care service என்ற பெயரில் இவர் செய்த வேலையே வெளியில் சொல்ல முடியாத வேறு ரகம் என பகீர் கூட்டினார் அவரை பற்றி நன்கறிந்த நண்பர் ஒருவர். வயதானவர்கள் மற்றும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு நர்சுகளை வீட்டிற்கே அனுப்பி சேவை செய்கிறேன் பேர்வழி என்ற பெயரில் ஆட்களை அனுப்பி வைப்பார். அந்த நோயாளிகளின் மகனோ மருமகனோ சபல புத்தியுடன் இருப்பாரேயானால் அவ்வளவுதான். அனுப்பிய பெண்களை அவர்களோடு நெருக்கமாக பழக வைத்து போட்டோ வீடியோ எடுத்து வைத்துக் கொள்வார். பின்னர் அதை காட்டியே அவரை மிரட்டி பணத்தையும் பறித்து விடுவார். இதே பாணியில் பைனான்சியர் ஒருவரை மிரட்டி 13 லட்சம் வரையில் கறந்திருக்கிறார். சபலத்திற்கு இடமில்லாத இடங்களில் தங்க நகைகளை திருட வைப்பார். நவல்பட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நகை திருடியதாக வழக்கே பதிவாகி இருக்கிறது. சமீபத்தில் கூட உறையூரில் ஒரு வீட்டில் திருடி வகையாய் மாட்டிக்கொண்ட பிரபாகரன் திருடிய நகையை திருப்பிக் கொடுத்து போலீஸு கேஸ் ஆகாமல் கமுக்கமாக அமுக்கிவிட்டதாக சொல்கிறார் நண்பர் ஒருவர். தில்லைநகர் காவல் நிலையத்தில் ஆம்புலன்ஸ் வாகனங்களை நிறுத்துவதில் அடாவடி செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக வழக்கு பதிவாகி வழக்கிலிருந்து விடுதலையாயிருக்கிறார். திருச்சி GH காவல் நிலையத்தில் தள்ளுவண்டிக்காரர் ஒருவருடன் ஏற்பட்ட தகராறு தொடர்பான வழக்கில் நீதிமன்ற காவலுக்கு சென்று பிணையில் வெளிவந்திருக்கிறார். இதே காவல் நிலையத்தில் 2013 ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. உறையூர் காவல் நிலையத்தில் ஸ்ரீ அம்பிகா காம்ப்ளெக்ஸ் கடையின் பூட்டை உடைத்து தகராறு செய்ததாக பதிவான வழக்கில் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் உத்தரவின் அடிப்படையில் பிணையில் வெளிவந்திருக்கிறார். இதே காவல் நிலையத்தில் மற்றொரு வழக்கில் A2 நீதிமன்ற விசாரணையை எதிர்கொண்டு வருகிறார். திருவெறும்பூர் காவல் நிலையத்தில் பதிவான இரு வழக்குகளிலிருந்து விடுதலையாகியிருக்கிறார். பொன்மலை காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவாகி விடுதலையாகி இருக்கிறார். KK நகர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, பாலக்கரை காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு என ஆம்புலன்ஸ் பிரபாகரனுக்கு எதிராக திருச்சி மாநகர் மாவட்டத்தில் பல்வேறு வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இறுதியாக திருச்சி GH police ஸ்டேஷனில் மெக்கானிக் ராமகிருஷ்ணனை கத்தியை காட்டி பணம் பறித்த புகார் தொடர்பான வழக்கில் நிபந்தனை பிணையில் வெளியே வந்தவர் காலை மாலை என இருவேளையும் கையெழுத்திட்டு வந்த நிலையில்தான் தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இத்தகைய குற்றப்பின்னணி கொண்ட ஆம்புலன்ஸ் பிரபாகரன் பாமகவின் பாட்டாளி தொழிற்சங்க திருச்சி மத்திய மாவட்ட செயலாளராக வெள்ளையும் சொல்லையுமாக பந்தாவாக வலம் வந்திருக்கிறார். மிக சமீபத்தில்தான் இவரை பாமகவின் அடிப்படை பொறுப்புகளில் இருந்து நீக்கியிருக்கிறார்கள். தென் தமிழகத்தைச் சேர்ந்த ரவுடிகள் சிலரின் நட்பு வட்டத்தில் இருப்பதன் காரணமாகவே இது போன்ற இல்லீகல் வேலைகளில் இஷ்டத்துக்கும் புகுந்து விளையாடியிருக்கிறார் பிரபாகரன் என்கிறார்கள்.
குறிப்பாக திருட்டு வண்டிகளுக்காகவே பிரபாகரனைத்தான் நாடுவார்கள் என்கிறார்கள். பிரபல ரவுடிகளுக்காக ஆஜராகும் வக்கீல் ஒருவர்தான் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் தொடர்பான வழக்குகளையும் கவனித்து வருவதாகவும், இறுதியாக மெக்கானிக் ராமகிருஷ்ணனை மிரட்டி வாங்கிய பணத்தை கூட ஒரு பிரபல வக்கீல்தான் இடைத்தரகராக இருந்து வாங்கி கொடுத்ததாகவும் சொல்கிறார்கள். லோக்கல் போலீசாரை விட சிபிசிஐடி போலீசார் பிரபாகரனை பற்றிய அனைத்து புள்ளி விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருக்கிறார்கள் என்கிறார்கள். மிக முக்கியமாக ராமஜெயம் கொலை வழக்கின் பிரதான முடிச்சு பிரபாகரன் வசம் இருப்பதாக அவர்கள் கருதியதாலேயே கடைசி வரை அவர்களின் விசாரணை வளையத்திற்குள் வைத்திருந்தார்கள் என்கிறார்கள். பிரபாகரன் வழியாக கைமாறிய வெளிமாநிலம் அல்லது மாவட்டத்திலிருந்து கடத்தி அல்லது திருடி கொண்டு வரப்பட்ட வெர்சா மாடல் வாகனங்களுள் ஒன்றைத்தான் கொலையாளிகள் பயன்படுத்தியிருக்க கூடும் என்று திடமாக நம்புகிறார்கள். வெளிமாநில பதிவெண் கொண்ட வெர்ஷா மாடல் வாகனம் ஒன்று ராமஜெயம் கொலை செய்யப்படுவதற்கு 10 நாட்களுக்கு முன்னதாகவே ஒரு குறிப்பிட்ட பட்டறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தகவலும் சிபிசிஐடி போலீசாரை எட்டியிருக்கிறது. குறிப்பாக ஸ்கிராப் ரமேஷ் என்பவரிடமிருந்து தென்னூரைச் சேர்ந்த இப்ராஹிம் ஷா என்பவருக்கு கைமாறிய வெர்ஷா PY02 என்று தொடங்கும் பதிவெண் கொண்ட காரை ஆம்புலன்ஸ் பிரபாகரன் வாங்கியிருக்கிறார். அந்த வெர்சா காரைத்தான் அவர் பயன்படுத்தியும் வந்திருக்கிறார். ராமஜெயம் கொலை நடந்த போது அந்த கார் பிரபுவிடம் இருந்திருக்கிறது. அந்த வெர்ஷா காரை யாரிடம் விற்றார் அல்லது அவர் பயன்படுத்தி வந்த சமயத்தில் யாருக்கெல்லாம் இரவலாக கொடுத்தார் என்ற குறிப்பான கேள்விக்கான முடிச்சு ஆம்புலன்ஸ் பிரபாகரன் வசம் இருந்ததால் தான் சிபிசிஐடி போலீசாரின் விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரப்பட்டதாக சொல்கிறார்கள். ஆம்புலன்ஸ் பிரபாகரன் அவிழ்க்கும் அந்த முடிச்சில்தான் ராமஜெயம் கொலை வழக்கிற்கான விடையும் அடங்கியிருக்கிறது என்பதால் தான் ஆம்புலன்ஸ் பிரபாகரனை நெருக்கி இருக்கிறார்கள் சிபிசிஐடி போலீசார். வண்டியை கொடுத்ததாக இப்ராஹிம் ஷாவே நேரில் சொன்ன போதும் அவன் சொன்னால் நான் ஒத்துக்கணுமா என்று முரண்டு பிடிச்ச பிரபாகரனை போலீசு பாணியில் விசாரிக்க வண்டியை வாங்கியதை மட்டும் ஒப்புக்கொண்டிருக்கிறான். அப்போதும் முழு உண்மையை சொல்ல முன்வராமல் முடிந்தவரை மழுப்பியே வந்திருக்கிறான். இதற்கிடையில் ஒரு காலத்தில் ஸ்கிராப் ரமேஷுடன் ஒன்றாக தொழில் செய்து பின்னர் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து தனியே தொழில் செய்து வரும் குருமூர்த்தி என்கிற குருவின் உதவியை நாடி சென்றிருக்கிறான். இப்ராஹிம் ஷாவிடம் வாங்கிய வாகனத்தை உன்னிடம் கொடுத்து விட்டதாக நான் சொல்லிவிடுகிறேன், நீயும் அதை வாங்கி அப்போதே ஸ்கிராப் செய்துவிட்டேன் என்று சொல்லிவிடு, அப்போதான் இந்த ஒரு வண்டியோட முடிஞ்சிரும், இல்லைன்னா நாம வாங்கி வித்த எல்லா வண்டியை பத்திய ஜாதகம் எல்லாத்தையும் போலீஸுக்கிட்ட சொல்ல வேண்டி வரும், அது நமக்கும் எல்லாருக்குமே ஆபத்து. அப்போதான் இந்த ஒரு வண்டியோட முடிஞ்சிரும், இல்லைன்னா நாம வாங்கி வித்த எல்லா வண்டியை பத்திய ஜாதகம் எல்லாத்தையும் போலீஸுக்கிட்ட சொல்ல வேண்டி வரும், அது நமக்கு எல்லாருக்குமே ஆபத்துன்னு தனது பழைய தொழில் கூட்டாளியிடம் அன்பாக மிரட்டி இருக்கிறான் ஆம்புலன்ஸ் பிரபாகரன். இந்த உண்மையையும் சிபிசிஐடி போலீசாரிடம் குரு போட்டு உடைக்க வேறு வழியின்றி சரண்டர் ஆகியிருக்கிறான் ஆம்புலன்ஸ் பிரபாகரன். வயசாகி போச்சு, நிறைய வண்டியை கைமாற்றி விட்டிருக்கிறேன், எந்த வண்டி எப்போது யாரிடம் கைமாற்றினேன் அல்லது பயன்படுத்த கொடுத்தேன் என்பதை நினைவுபடுத்தி சொல்ல முடியவில்லை என்றே பதிலளித்திருக்கிறான் பிரபாகரன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக angusam அலுவலகத்தை தொடர்பு கொண்ட போதும் இதையே தான் சொன்னான் பிரபாகரன். கடைசியாக தப்பிக்க வேறு வழியின்றி அப்புருவராக மாறும் மனநிலைக்கே ஆம்புலன்ஸ் பிரபாகரன் வந்துவிட்டதாகவும், குறிப்பாக டிசம்பர் 12 அன்று சிபிசிஐடி போலீசாரின் விசாரணைக்கு ஆஜராக இருந்த நிலையில் அதற்கு முந்தைய நாள் இரவில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருப்பதில் உள்ள மர்மத்தையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். வெளியாட்களுக்கு வாய்ப்பில்லை, ஆம்புலன்ஸ் பிரபாகரன் கூடவே பயணித்தவர்களும் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் வாய் திறந்தால் பல முக்கிய நபர்கள் சிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதால் அவர்களில் யாரோ ஒருவர்தான் இதனை செய்திருக்க கூடும் என்ற சந்தேகமும் தற்போது வலுவடைந்து வருகிறது. அதே நேரத்தில் திருட்டு வாகனங்களை வாங்கி விற்கும் வழக்குகளில் ஆம்புலன்ஸ் பிரபாகரனோடு ஆரம்ப காலத்தில் ஒன்றாக பயணித்த ராஜாமணி என்பவரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை அதே அலுவலகத்தில் சரக்கடித்து கொண்டாடியதாகவும், அந்த அலுவலகத்திலிருந்து ராஜாமணி கிளம்பி போன சில நிமிடங்களில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். மேலும் ஆம்புலன்ஸ் பிரபாகரனின் நிழலாக அவருடனே பயணித்து வந்த மேனேஜர் ராஜாவுடன் ஆம்புலன்ஸ் வாடகை கணக்கு வழக்குகளில் மனஸ்தாபம் ஏற்பட்டதாகவும், மனஸ்தாபம் வாக்குவாதமாக மாறி ராஜாவின் மனைவியை அவமானப்படுத்தும் வகையில் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் பேசிவிட்டதாகவும், பின்னர் மீண்டும் ராஜாவிடம் சமாதானம் பேசி பழையபடி கூடவே இருக்க நேரடியாக சென்று அழைத்ததாகவும் சொல்கிறார்கள். தொடக்கத்தில் மணச்சநல்லூர் குணா, அரியமங்கலத்தைச் சேர்ந்த அப்பு என்கிற ஹரிகிருஷ்ணன் ஆகியோருடன் ஆம்புலன்ஸ் பிரபாகரன் நெருக்கமாக இருந்து வந்ததாகவும், தற்போது சில முக்கிய ரவுடிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் விசாரணையில் தெரிகிறது. இந்த அப்பு என்கிற ஹரிகிருஷ்ணன் வேறு யாரும் அல்ல, ஆம்புலன்ஸ் பிரபாகரன் கூடவே இருக்கும் மேனேஜர் ராஜாவினுடைய மனைவியின் சொந்த சகோதரி மகன்தான் என்கிறார்கள். தற்போது போலீசாரின் விசாரணைக்குள்ளாயிருக்கும் கொலையாளிகள் மூவர் அரியமங்கலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
தமிழகம் முழுவதும் பிரபலமான ரவுடிகளுடனான தொடர்பு, அவர்களுக்கு திருட்டு வாகனங்களை சப்ளை செய்தார் என்ற குற்றச்சாட்டு, போலீசின் பிடியிலிருந்து ரவுடிகள் தப்புவதற்கு ஆம்புலன்ஸ் வாகனத்தை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு, எங்கே அப்ரூவர் ஆகி நம்மை பற்றிய ரகசியங்களை எல்லாம் உடைத்துவிடப் போகிறார் என்ற அவரது பழைய கூட்டாளிகளின் அச்சம் என பல திருகுகளை கொண்ட சிக்கல் நிறைந்த வழக்காக போலீசாருக்கு சவால் விட்டிருக்கிறது இந்த ஆம்புலன்ஸ் பிரபாகரன் கொலை வழக்கு. லோக்கல் போலீசார் மற்றும் சிபிசிஐடி போலீசாரின் கடந்த 10 ஆண்டு கால கடும் உழைப்பின் பலனாய் வெர்ஷா வாகனத்தில் வந்து நின்றது ராமஜெயம் கொலை வழக்கு. வழக்கின் ஒற்றை புள்ளிக்காக முற்றுப்புள்ளிக்காக காத்திருந்த வேளையில் கொம்பன் ஜெகன் என்கவுண்டர், ஆம்புலன்ஸ் பிரபாகரன் படுகொலை என அடுத்தடுத்து இரு புள்ளிகள் சேர 3 புள்ளிகளோடு தொடர்கிறது மர்மம்.